நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் நால்ரோடு பிரிவு ஈரோடு பாராளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக் குமாரை ஆதரித்து நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா பேச்சு.
அவர்களும் வீட்டுக்கு வந்த அன்றைக்கு இந்த கூட்டணி உறுதி செய்யப்பட்டு விட்டது. கொடுத்த வார்த்தையை நிச்சயமாக மதிக்கக்கூடிய ஒரு கட்சியாக தேமுதிக என்றைக்குமே இருக்கும் என்பதை உங்ககிட்ட நான் சொல்றேன். கொங்கு மண்டலத்துல இன்னைக்கு குமாரபாளையத்துல கொங்கு மக்களே, உங்களை அனைவரையும் பார்த்து நான் சொல்றது ஒரு விஷயம். கொங்கு மக்கள் மிகவும் மரியாதையானவர்கள், அன்பானவர்கள், கண்ணியமானவர்கள். அதை நான் எல்லா இடத்திலுமே நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். அதுக்கு ஒரே உதாரணம் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் இத வாகனத்துல முன்னாடி அமர்ந்திருக்காரு அண்ணன் தங்கமணி அவர்கள். ஏன் இத சொல்றேன்னா, சிறப்பாக இந்த கூட்டணி அமைய உண்மையிலேயே பாடுபட்டவர்கள் அவர்கள். அதனால இந்த வெற்றி கூட்டணி மகத்தான ஒரு கூட்டணியாக அமைஞ்சிருக்கிறது. ஆற்றல் அசோக் குமார் அவர்களுக்கு நீங்கள் அனைவரும் வெற்றி சின்னமும் இரட்டை இலை சின்னத்திலே வாய்ப்பு கொடுத்து அமோக வெற்றியை தரணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். அவர் படித்தவர், பண்பாளர், BE, MS, MBA படித்த ஒரு வெற்றி வேட்பாளராக உங்கள் முன்னாடி அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு அறக்கட்டளை மூலமாக எத்தனையோ சேவைகளை மக்களுக்கு செய்கிறார். 10 ரூபாய் அன்னதான திட்டத்தை.